செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் மதுரையில் ஹோமியோபதி மருத்துவக் கல்லூரிக்கான புதிய கட்டடங்களுக்கு அடிக்கல் நாட்டிய பிறகு மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் நேற்று ஆற்றிய உரை மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் மதுரையில் நேற்று ஹோமியோபதி மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை புதிய கட்டடங்களை கட்டுவதற்கான நிகழ்ச்சியில் அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன். அவர் பேசுகையில்,
மதுரை மாநகரில் பல்வேறு மருத்துவ கட்டமைப்புகள் தொடங்கி வைக்கப்பட்டும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பணிகள் ஆய்வு செய்யவும் பட்டிருக்கிறது. குறிப்பாக திருமங்கலம் பகுதியில் அமையப்பெற்றிருந்த ஓமியோபதி மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை ஒரு ஏரி பகுதியில் அமைந்திருக்கிறது. நீர்பிடிப்பு பகுதியில் அமைந்திருக்கின்ற காரணத்தினால் கட்டிடம் பழுதடைந்து மழைக்காலங்களில் பயன்படுத்தவே முடியாத நிலையும் நிலவுகிறது என்று மாணவர்கள் தொடர் புகார்களை அளித்து வந்தனர். இந்த நிலையில் தொடர்ந்து மாணவர்கள் வைத்த கோரிக்கையை ஏற்று எய்ம்ஸ் மருத்துவமனை அமையப்பெறவிருக்கிற வளாகத்தையொட்டி ஐந்து புள்ளி ஒன்று ஒன்று ஏக்கர் நிலத்தை தேர்வு செய்து இன்றைக்கு நாம் அங்கே ஒரு புதிய மருத்துவ கல்லூரியை, குறிப்பாக ஓமியோபதி மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையை கட்டுவதற்கு ஆணைகள் வெளியிடப்பட்டு அதற்கான நிதி ஆதாரத்தையும் பெற்று இன்றைக்கு பணிகளை தொடங்கியிருக்கிறோம். எழுபது கோடி மதிப்பிலான அந்த கட்டிடப் பணிகள், குறிப்பாக மருத்துவக் கல்லூரிக்கான வகுப்பறைகள், மாணவர் மாணவியர்களுக்கான விடுதிகள், அதேபோல் ஐம்பது படுக்கைகள் கொண்ட மருத்துவமனை போன்ற பல்வேறு வசதிகளுடன் அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இன்றைக்கு காலையில் அந்த பணியினை தொடங்கி வைத்திருக்கிறோம். தொடர்ந்து இன்றைக்கு இந்த மதுரை ராஜாஜி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நிர்வாகத்தினர் வைத்த கோரிக்கை ஏற்று குழந்தைகளுக்கான ஒரு மருத்துவ சேவையை மேம்படுத்தும் வகையில் நாற்பது கோடி ரூபாய் செலவில் தரைத்தளம் மற்றும் ஐந்து தளங்களுடன் கூடிய எழுபத்தி மூணாயிரம் சதுரடி பரப்பிலான ஒரு மிகப்பெரிய கட்டிடம் ஒன்று கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே அங்கே ஒரு குழந்தைகளுக்கான சிறப்பு மருத்துவமனை என்பது இருநூத்தி ஆறு படுக்கைகள் கொண்ட மருத்துவமனையாக இருக்கிறது. புதிதாக கட்டப்பட்டு வருகிற எழுபத்தி மூணாயிரம் சதுரடி பரப்பிலான இந்த கட்டிடத்தில் இன்னும் ஒரு இருநூறு கூடுதல் படுக்கைகள் குழந்தைகளுக்கு என்று அமையப்பெறவிருக்கிறது. அப்படியானால் மதுரையில் இந்த ராஜாஜி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் குழந்தைகளுக்கென்று பிரத்யேகமாக நானூத்தி ஆறு படுக்கைகள் கொண்ட ஒரு மருத்துவமனை அமையவிருக்கிறது. இப்பொழுது கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிற கட்டிடத்திற்கும் ஏற்கனவே இருக்கிற கட்டிடத்திற்கும் ஒரு இணைப்பு பாலம், இணைப்பு வழி பாதை ஒன்று அமைய வேண்டும் என்கின்ற கோரிக்கை சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களால் சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கும் திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்ய சொல்லியிருக்கிறோம். புற்றுநோய்க்கான ஒரு புதிய கட்டமைப்பை இந்த மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் உருவாக்கிட வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைக்கப்பட்டு ஒரு முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் செலவில் புதிய புற்றுநோய்க்கான மருத்துவமனை ஒன்று இங்கே அமைப்பதற்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். குழந்தைகளுக்கான மருத்துவமனை கட்டுமான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இடத்திற்கு பக்கத்தில் இன்னும் ஒரு இடம் ஒன்று இருக்கிறது. அந்த இடத்தை பொறுத்தவரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த இடத்தை அதிகாரப்பூர்வமாக மருத்துவத்துறைக்கு மாற்றி அங்கே அந்த பணியினை தொடங்கி வைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவிருக்கிறது. அந்த பணியும் தற்போது ஆய்வு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த ராஜாஜி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை பொறுத்தவரை ஏற்கனவே பல்வேறு துறைகளில் இந்த மருத்துவமனை மிக சிறப்பான பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மருத்துவமனைக்கு வந்த புறப்பயனாளர்கள் தினந்தோறும் ஒரு மூவாயிரத்திலிருந்து நாலாயிரம் வரை இருந்தார்கள். அது தற்போது ஏழாயிரத்திலிருந்து எட்டாயிரம் வரை உயர்ந்திருக்கிறது. அந்த அளவுக்கு மதுரை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கிற மாவட்டத்தை சேர்ந்தவர்களும் மதுரையில் இருக்கிற மக்களும் அரசு மருத்துவ சேவையை முழுமையாக ஏற்று இந்த மருத்துவமனைக்கு வர தொடங்கி இருக்கிறார்கள். எனவே இங்கே கூடுதல் வசதிகள், கூடுதலாக மருத்துவ உபகரணங்கள் செய்து தர வேண்டியது என்பது அவசியமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மருத்துவமனையில் இப்பொழுது மிகப்பெரிய அளவிலான வசதிகளோடு இந்த மருத்துவமனையில் பல்வேறு தொடர் கட்டமைப்பு மேம்படுத்தும் பணிகள் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மருத்துவக் கல்லூரியில் ஏறத்தாழ நானூற்றி பத்தொன்பது கோடியே ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் புதிய மருத்துவ கட்டமைப்புகள், மருத்துவ உபகரணங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தரைத்தளம் மற்றும் ஆறு தளங்கள் கொண்ட முன்னூத்தி பதிமூன்று கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு கட்டிடம் கட்டப்பட்டு இப்பொழுது முழு கட்டிடமும் அந்த தரைத்தளம் மற்றும் ஆறு தளங்கள் கொண்ட அந்த முழு கட்டிடம் மிக சிறப்பான பயன்பாட்டில் இருந்து வருகிறது. ஏழு கோடியே தொண்ணூத்தி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் இந்த கேத்தலாப் கருவி ஒன்று இந்த மருத்துவமனையில் திறந்து வைக்கப்பட்டது. ரெண்டு கோடியே எண்பத்தி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் நெஞ்சக மருத்துவ பிரிவு கட்டிடம் ஒன்று திறந்து வைக்கப்பட்டது. ஒரு கோடியே மூன்று லட்சம் மதிப்பீட்டில் கட்டண படுக்கை தொகுதிகள், அதாவது நடுத்தர மற்றும் உயர்தர வருவாய் பிரிவினரும் அரசு மருத்துவ சேவையை பயன்படுத்திக் கொள்வதற்கு ஏதுவாக கட்டண படுக்கை தொகுதிகள் இந்த மருத்துவமனையில் கட்டி முடிக்கப்பட்டு அது இன்றைக்கு மிக சிறப்பான வகையில் பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மருத்துவக் கல்லூரியில் கல்வியியல் கூடம், ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் இல்லாதோருக்கான குடியிருப்பு நாற்பத்தி ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு அவைகளும் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டது. இந்தியாவில் முப்பத்தி ஆறு மாநிலங்கள் இருந்தாலும் ரோபோட்டிக் கேன்சர் எக்யூப்மெண்ட் என்கின்ற ஒரு அதிநவீன கருவி முப்பத்தி நாலு கோடி ரூபாய் செலவிலான அந்த கருவி ஓமந்தூரார் பன்னோக்கு மருத்துவமனையில் கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் அதை திறந்து வைத்து இன்றைக்கு மிக சிறப்பான பயன்பாட்டில் இருக்கிறது. இப்படி அதிநவீன மருத்துவ உபகரணங்கள் தொடர்ந்து அரசு மருத்துவமனைகளில் வந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அரசு மருத்துவ சேவையை முழுமையாக மக்கள் பயன்படுத்திக் கொள்கிற அந்த எண்ணிக்கை என்பது தொடர்ந்து உயர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த மருத்துவமனையில் ஒரு ஐம்பது லட்சம் செலவில் டெக்ஸா ஸ்கேன் என்கின்ற ஒரு அதிநவீன கருவி ஒன்று மக்களின் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த கருவியை பொறுத்தவரை முதுகெலும்பு அடர்வு குறைவு நோயான ஆஸ்டியோபோரோசிஸ் ஆரம்ப நிலையில் கண்டறிந்து உதவக்கூடிய ஒரு ஸ்கேன் ஆகும். தென் தமிழகத்தில் முதன்முறையாக அரசு ராஜாஜி மருத்துவமனையில் இன்று அது பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. முதுகெலும்பு மற்றும் இடுப்பெலும்பு இவைகளில் நோய் தன்மைகளை கண்டறிந்து அதற்கான சிகிச்சை அளிக்கும் போது எலும்பு முறிவிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கு இந்த ஸ்கேன் கருவி மிகப்பெரிய அளவில் பாதுகாப்பாக இருக்கும். அதேபோல் உடலில் உள்ள கொழுப்பின் அளவை அறிந்து அதற்கேற்ற வகையில் சிகிச்சை அளிப்பதற்கு இந்த ஸ்கேன் பயன்பாட்டில் இருக்கும். இது வெளியில் போய் செய்து கொண்டால் ரெண்டாயிரத்தி ஐநூறிலிருந்து ஐயாயிரம் ரூபாய் வரை செலவாகும். இலவசமாக இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பொதுமக்களுக்கு இலவச சேவை ஆற்றுவதற்குரிய அந்த கருவி ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பிலான அந்த கருவி தற்போது மக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. வடகிழக்கு பருவமழை கடந்த பத்தொன்பதாம் தேதி தொடங்கி இதுவரை ஒரு வடகிழக்கு பருவமழை பொதுவாகவே ஒரு எண்பத்தி ஏழு சென்டிமீட்டர் அளவுக்கு பொழிய வேண்டும். இதுவரை ஒரு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் தான் சராசரியாக பொழிந்திருக்கிறது. டிசம்பர் இரண்டாவது வாரம் வரை இந்த மழை பொழிவு என்பது தொடர்ச்சியாக இருக்கும். அந்த வகையில் இந்த மழையை பொறுத்து, பாதிப்புகளை பொறுத்து முகாம்கள் நடத்துவது என்பது தொடர்ச்சியாக செய்யப்படும். இந்த ஆண்டு இதுவரை நடத்தப்பட்ட முகாம்களின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்தாயிரத்தி நானூற்றி அறுபது முகாம்கள் தமிழ்நாடு முழுவதிலும் நடத்தப்பட்டிருக்கிறது. இதில் பயன்பெற்றிருப்பவர்கள் பத்து லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். நீடித்த வேலைவாய்ப்புகளை ஊக்குவிக்கும் வகையில் பிரதமரின் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான வேலைவாய்ப்பு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது. தமிழ் மொழியின் சிறப்பு மற்றும் பாரம்பரியத்தை போற்றும் வகையில் கற்போம் தமிழ் என்ற மையக் கருத்தில் இந்த ஆண்டு காசி தமிழ்ச் சங்கமம் நடைபெறவுள்ளதாக மத்திய கல்வி அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கவும் முதலீடுகளை ஈர்க்கும் வகையிலும் சர்வதேச அளவில் பசுமை ஹைட்ரஜனுக்கான முனையமாக இந்தியாவை உருவாக்கும் வகையிலும் தேசிய பசுமை ஹைட்ரஜன் இயக்கம் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு பிரஹ்லாத் ஜோஷி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். நீர் ஆதாரங்களை உரிய முறையில் பராமரிக்க வேண்டியதன் அவசியத்தை மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தமது சமூக வலைதள பதிவில் வலியுறுத்தியுள்ளார். தேசிய கல்வி தினத்தை முன்னிட்டு ஆசிரியர்களுக்கு தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக மத்திய அமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் கூறியுள்ளார்.
பாரம்பரிய மருத்துவம் குறித்த சர்வதேச மாநாடு டிசம்பர் பதினேழு முதல் இரண்டு நாட்களுக்கு நடைபெறவுள்ளதாக ஆயுஷ் அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் நிதியுதவி பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்படுவதாக மத்திய ஊரக வளர்ச்சி அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.